Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மகாளய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய எளிய பரிகாரம். அதற்காகத்தான் நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டீர்கள் என்னிடம். நிறைய சகோதர சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எங்களுக்கு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டதுனால இந்த நிகழ்ச்சி நம்ம கொடுக்குறோம். நம்ம இந்த மகாளய அமாவாசை என்றைக்கு வருது, அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ரொம்ப நேரில் இருக்குது. இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இந்த அற்புதமான மகாளய அமாவாசை திதி வருகிறது. அன்று புரட்டாசி மாத அமாவாசை அன்னைக்கு. முதல்ல இந்த நாளை பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான கொடை இந்த மூன்று நாட்கள். எந்தெந்த மூன்று நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை என்று அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை இறைவன் கொடுத்தார். எதற்காக கொடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களை வணங்குவதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். திதி தெரியாதவர்கள், முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் இந்த மூன்று நாளில் செய்தால் அவர்களுக்கு போய் சேரும் என்பது ஐதீகம். அதுலேயும் மிக சிறப்பு வாய்ந்தது மகாளய அமாவாசை. இந்த பதினைந்து நாட்கள் நம்முடைய முன்னோர்கள் நம் இல்லத்தில் தான் இருப்பார்கள்ங்கிறது ஐதீகம் அது. ஸோ அந்த நேரத்தில் பதினாறாம் நாளாக வருகின்ற இந்த மகாளய அமாவாசை அன்று அவர்களை நாம் நினைவு கூறும் வகையில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து நதிக்கரையிலோ ஆற்றங்கரையிலோ செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் அண்ணா அதெல்லாம் முடியாது, எங்களால் அவ்வளோ வசதி இல்லை, எங்களுக்கு எளிய பரிகாரம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்ட நிறைய சகோதர சகோதரிகளுக்காக இந்த எளிய பரிகாரம். ஒரு மூன்று பரிகாரம் சொல்கிறேன். மூணையுமே செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். ஆனால் மூன்றில் ஏதாவது ஒன்றை செய்தால் கூட போதும், அவர்கள் மகிழ்வார்கள். நம் முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். அந்த மூன்று பரிகாரங்கள் சொல்கிறேன், கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. மிகவும் எளிய பரிகாரங்கள். முதல் பரிகாரம், முன்னோர்களை நினைத்து அந்த இரண்டாம் தேதி மகாளய அமாவாசை அன்று ஒரு சாரி, ஒரு ப்ளவுஸு, ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, வெற்றிலை பாக்கு பழங்கள் வைத்து உங்கள் முன்னோர்களை மனதார நினைத்து, இங்கே வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பொருளெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அது ஒரு புறம் இருந்தாலும் அவர்களை அன்போடு நினைத்து மனதார நினைத்து நான் சொல்கிறேன் பாருங்கள், அதை செய்ய வேண்டும் கண்டிப்பாக. அதை செய்து அந்த பொருளெல்லாம் ஒரு பையில தூக்கி போட்டுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று அந்த பிரகாரத்தில் மூன்று முறை வலம் வந்து எதிர்க்க யார் வந்தாலும் அதை கொடுத்துருங்க. வயதில் பெரியவராக இருந்தால் நமஸ்காரம் செஞ்சுக்குங்க, அவங்க ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். இது ஒரு பரிகாரம். சரி, இந்த பரிகாரமும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அடுத்து பெரியோர்கள் நமக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்லியிருக்கிறார்கள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது வாழைப்பழங்கள், ஒன்பது வாழைப்பழம் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற கோசாலைக்கோ இல்லை ஆலயங்களில் இருக்கிற கோமாதாக்களுக்கோ அந்த வாழைப்பழத்தை கொடுக்கலாம். ஒன்பது மாடுகளுக்கு கொடுக்குமான்னு கேட்டால் இல்லை, ஒரே பசுவுக்கே ஒன்பது பழத்தையும் கொடுக்கலாம் நீங்கள். இது ஒரு பரிகாரம். ஸோ இப்போ இரண்டு பரிகாரம் சொல்லிட்டோம். இந்த இரண்டு பரிகாரமுமே காஸ்ட்லி அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இப்போ கடைசியாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இது அற்புதமான பரிகாரம். இதற்கு முக்கியமான தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பு. அன்பு தான் ரொம்ப முக்கியம். நம் முன்னோர்களை அன்போடு நினைவு கூர்ந்து, நான் மீண்டும் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், அன்போடு நினைவு கூர்ந்து நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அன்றைக்கி காலையில் ஒரு சாதம் குழம்பு காய் வைப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடி இருந்தால் அங்கே போயிடுங்க, இல்லை உங்கள் வீட்டு வாசலில் செவுரு இருந்தால் அங்கே போயிடுங்க. அந்த இடத்தை சுத்தம் செய்து நீங்கள் சமைத்த உணவை கொடுத்து உங்கள் முன்னோர்களை மனதார நினைத்து இந்த குடும்பத்தை நல்லா பார்த்துக்குங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்து அழையுங்கள். காக்கை உருவில் அவர்கள் வந்து அதை உண்பார்கள். அவ்வளோதான் பரிகாரம். மூன்று பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். மூன்றுமே எளிய பரிகாரம். இந்த மூன்று பரிகாரத்தையும் செய்ய முடிந்தால் சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும் எங்களால். இல்லைன்னா அந்த ஒரு பரிகாரத்தையும் அன்போடும் ஸ்ரத்தையோடும் செய்யுங்கள். முன்னோர்கள் உங்களுக்கு ஆசிகளை வாரி வழங்குவார்கள். ஸோ இந்த அற்புதமான இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா இனிமேல் அடுத்த வருஷம்தான் மகாளய அமாவாசை வரும் இல்லையா? இன்னும் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அதனால் இந்த அற்புதமான நாளை மிஸ் பண்ணாமல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த மூன்று பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்து முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.